மக்களே, நான் இப்போ மிளகா வாங்கிட்டு வந்தேன். அதில் மிளகாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இன்னைக்கு இங்கே வாங்கிட்டு வந்த மிளகா இது. நம்மளை எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்கள். இப்போ இந்த மிளகா பார்க்க நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க. இந்த பாருங்க, இந்த மிளகா எப்படி இருக்கு பாருங்க. உள்ள எவ்வளோ கருப்பாக இருக்குது தெரியுதாங்க? இந்த கருப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபங்கல் அட்டாக்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மிளகா எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மிளகா நல்லா இருக்கு. நல்லா இருக்க மிளகாலாம் பாருங்க. நல்லா மிளகா பாருங்க. இந்த மிளகா நல்லா இருக்கு. இந்த பாருங்க, இந்த மிளகா எப்படி இருக்கு பாருங்க. உள்ள பாருங்க எவ்வளோ கருப்பா இருக்கு பாருங்க. இது மாதிரி மிளகாவை நீங்க வாங்காதீங்க என்னைக்கும். நீங்க வாங்கும்போது செக் பண்ணி வாங்குங்க. பாருங்க, பிக்கும் போதே பவுடர் ஃபார்ம்ல வெளியே வருது பாருங்க. இது ஃபுல்லா வந்து கருப்படிச்சு கிடக்குது. இது மாதிரி மிளகா வாங்கினீங்கன்னா நமக்கு கேன்சர்லேருந்து எல்லா பிரச்சனையும் வரும். எப்பவுமே மிளகா வாங்கும்போது செக் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி உள்ளே பார்த்தா நல்லா இருந்தால் அது மாதிரி மிளகா வாங்குங்க. நம்ம வாங்கும் போதே நமக்கு ஒரு ரெண்டு மூணு மிளகா செக் பண்ணுங்க. இது பாருங்க, உள்ளே எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. இதுமாரி மிளகா நீங்கள் வாங்கினீங்கன்னா சீக்கிரம் cancer, lungs problem, breathing problem வரும். என்றைக்குமே மிளகா வாங்கும்போது செக் பண்ணிட்டு வாங்க. நம்ம வாங்குங்க. நம்ம என்ன பண்ணுவோம், மிளகா அரைக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், மிளகா வந்து வாங்கி வந்து வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே எடுத்து போயிட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வருவோம். ஆனால் நம்ம செக் பண்ணுறதுல இப்போ வர வர எல்லாம் ஏமாத்துறாங்க. பண ஆசை வந்து யார் எப்படி போனாலும் பரவாயில்ல, நம்ம நான் நல்லா இருந்தால் போதும் சொல்லிட்டு கண்ட மிளகாவும் கெ கெட்டு போன மிளகா, தேவையில்லாத மிளகாலாம் என்ன பண்ணுறாங்க, கடையில் வித்துடுறாங்க. அதனால நீங்கள் வந்து வாங்கும்போது பார்த்து வாங்க. பாருங்க, இந்த மிளகா கூட பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ எனக்கே போகிற இது மாதிரி இது நெடி அடிக்கிற மாதிரி இது. உள்ளே பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. இவ்வளோ மிளகால பாருங்க, நிறைய பாதிக்கு பாதி மிளகா வந்து இது மாதிரி உள்ள கருப்பு வந்துருக்கு. இந்த மாதிரி மிளகாலாம் வாங்கி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. நிறைய ப்ராப்ளம் வரும், ஃபுட் பாய்சன் எல்லாம் வரும். அதனால எப்போ மிளகா வாங்கினாலும் செக் பண்ணி வாங்குங்க. நம்ம வந்து சட்னி கரைக்கும் போதும் பார்த்து வா செக் பண்ணிவிட்டு அரைங்க. மிளகாத்தூள் அரைக்கும் போது பார்த்து அரைங்க. ஏன்னா இப்போ பாருங்க, புகை மாரி வருது பாருங்க, உள்ளேருந்து ஃபுல்லாக உள்ளேருந்து வெள்ளை வெள்ளையாக கருக்கருப்பாக வருது. இந்த மிளகாவை என்றைக்கும் வாங்காதீங்க, பார்த்து வாங்குங்க மக்களே. இது முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு அந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போ வாங்கினாலும் செக் பண்ணிட்டு வாங்க. நம்மளை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கா நம்ம இருக்காங்க. நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். மிளகாவை பார்த்து வாங்குங்க. ஏன்னா மிளகா வர வர சரியில்லாமல் இருக்குது. நல்ல கடையில் வாங்கின மிளகா தான் பாருங்கள். ஒரு மிளகா நல்லா இருந்தால் அதில் பத்து மிளகா நல்லாவே இல்லாமல் போயிடுது. இப்போ இந்த மிளகா நல்லா இருந்தால் இன்னும் ஒரு அஞ்சாறு மிளகா ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. பாருங்கள், திருப்பி பாருங்கள், ரெண்டு மிளகானாலும் மூணாவது மிளகா பாருங்கள், உள்ள கருக்கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மிளகா வாங்காதீங்க. கடையில் வாங்கும் போதே செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது அப்படியே காய வச்சு தான் அரைக்க பாருங்க. இப்படி புகை மாரி உள்ளே வந்து வருது தெரியுதாங்க? இப்படி புகை மாரி வருது பாருங்க. இதுமாரி மிளகாலாம் வாங்க வாங்காதீங்க.
இது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. மக்களை பார்த்து வாங்குங்க. மிளகா வாங்கும்போது நமக்கு உயிர் தான் முக்கியம். செக் பண்ணி வாங்குங்க. நம்மளை எல்லாம் ஏமாத்துறாங்க கடைக்காரங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சவங்க வந்து கண்டிப்பாக இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் மிளகா வாங்கினீங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்குறீங்களா இல்லை அப்படியே போட்டு அரைச்சிறீங்களான்ட்டு சொல்லுங்கள். இனிமேல் வாங்கும்போது ஒவ்வொருத்தரும் செக் பண்ணிட்டு வாங்குங்க. இப்போ இந்த மிளகா நல்லா இருந்தால் ஒரு மூணுக்கு நாலு மிளகா மேலே வேஸ்ட்டாக தான் போகுது. பாருங்கள் பாருங்கள், இந்த மிளகா நல்லா இருந்தால் இன்னொரு மிளகா நான் நல்லா இல்லை பாருங்க. புகை மாரி வருது பாருங்கள், புகை மாரி வருது பாருங்கள். இந்தமாரி இப்போ இதை வாங்காதீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லோரும் பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது பாருங்கள், இவ்வளோ நல்ல மிளகா இருக்குது. இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், கருப்படிச்சு போன மிளகா தான் இருக்குது. அதனால் பார்த்து வாங்குங்க மக்களே, பார்த்து வாங்குங்க.